வணக்கம். இன்றைக்கு வந்து பொருட்பாலில் அங்கவியலில் வினை தூய்மை அந்த அதிகாரத்தில் ஏழாவது குறள், அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது குறள். பழி மலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கலிநல் குரவே தலை. பழி மலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கலிநல்குரவே தலை. நல்குரவு அப்படிங்கிறது வந்து வறுமை. பழினா நமக்கு வந்து தெரியும், பழி பாவம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது அறம் மீறிய செயல்னால் வரக்கூடியது பழி. பழி மழைந்து அப்படின்னா அந்த பழியை வந்து தன் மேலே ஏற்றிக்கிட்டு எய்திய ஆக்கம், அப்படி கிடைக்கிற செல்வம், அந்த செல்வத்தை விட சான்றோர் களி நல்குரவே தலை. களி அப்படிங்கிறது வந்து உரிச்சொல், மிக துயரம் அப்படின்ற பொ பொருளில் வரும், அதிகமான அப்படின்றதுல வரும். நல்குரவுன்றது வறுமை, மிக கொடிய வறுமையே சிறந்தது அப்படிங்கிறாங்க. அதாவது என்னென்னா, சால்பு சால்பு இல்லாமல் தீய செயல்களை செய்து அதனால் பழி வந்து அந்த பழி வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு அந்த காரியத்தை செய்து செல்வத்தை சேர்த்து வச்சிட்ருக்கிறத விட அந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யாமல் அறவழியில் வாழ்கின்ற சான்றோர்கள் அனுபவிக்கும் மிகவும் கொடுமையான வறுமையே உயர்ந்தது அப்படிங்கிறாங்க. இந்த களி நல்குரவு அப்படின்றதுக்கு வந்து என்ன பொருள் எழுதுகிறாங்க அப்படின்னாக்கா, கொடிய வறுமை எப்படின்னா நாள் முழுசும் வருந்தி உழைச்சா கூட அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் ஒரு வேளை உணவு வந்து ஒழுங்காக சாப்பிட முடியாத ஒரு வறுமை, அதை தான் வந்து களி நல்குரவு அப்படிங்கிறாங்க. அவ்வளோ வறுமை இருந்தாலும் கூட அந்த வறுமை வந்து உயர்ந்தது அப்படிங்கிறாரு. எதை விட? பழியோடு வரக்கூடிய செல்வத்தை விட. இன்றைக்கு இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி மனதில் இருக்கா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கை முறைக்கு வந்து மக்கள் வந்து எப்படினாலும் பரவாயில்ல பணம் வந்து சம்பாரிச்சா போதும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை முறையை இன்றைக்கி எல்லோரும் பெரும்பாலான மக்கள் வந்து சரி அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். ஆனால் இன்றைக்கும் வந்து அந்த மாதிரி செயல்கள் செய்யாமல் அறவழியில் எனக்கு வரக்கூடிய பணம் வந்து போதும் அப்படின்னு இருக்கின்ற மக்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி மக்களை வந்து நம்ம வந்து போற்ற பழகணும். அப்படி போற்றும்போது எதை போற்றுகிறோமோ அது வந்து வளரும். நம்ம அறம் சார்ந்து வ வாழ்கின்ற மக்களை வந்து போற்ற போற்ற அறம் வளரும். அறம் வளரும்போது இந்த சமுதாயம் வந்து எல்லோரும் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு அழகான இடமா இருக்கும். அதனால் வந்து நாம் எதை போற்றுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளால் சில சமயம் சில விஷயங்கள் வந்து செய்ய முடியாமல் இருந்தால் கூட மற்றவர்கள் செய்யும் பொழுது அதை வந்து பாராட்டவாது செய்யணும். நம்மளால் தான் முடியலப்பா, அவனாவது செய்கிறான், அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மனசு வந்து வேணும், சரிங்களா? இன்னொன்று வந்து என்னென்னாக்கா, இந்த செல்வம் வந்து நிலையில்லாதது. அந்த நிலையில்லாத செல்வத்தின் பொருட்டு பழி வந்து நிலையாக நி நிலைச்சி நின்றுடும். அந்த பழியை வந்து பழிக்குரிய தீய வினையை வந்து செய்யறது எப்படி வந்து சால்போட வந்து சால்பு அப்படின்னாக்கா நமக்கு தெரியும் இல்லையா, மிக உயர்ந்த விஷயம். அது வந்து சால்பாக இருக்காது இல்லையா? அதனால தான் சான்றோர்கள் வந்து அதை வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? அதனால் நிலையில்லாத செல்வத்துக்காக நிலையான பழியை வந்து தேடிக்கிறது வந்து புத்திசாலித்தனம் இல்லை அப்படிங்கிறதுனால உயர்ந்தவர்கள் அதை செய்ய மாட்டார்கள், நாமும் செய்யக்கூடாது. அதுதான் நமக்கான செய்தி. ஆக அறவழியில் சம்பாதிக்கிற பணம் தான் நமக்கு வந்து இருக்கணும். பழியோடு கூடிய செல்வத்தை விட வறுமை உயர்ந்தது. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.